வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ்வி வெற்றிமுகன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். அஜித்குமார் இவர் பிறந்திருக்கிறது ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மதியானம் ஒன்று நாற்பத்தெட்டு பிஎம் செகுந்திராபாத்தில் பிறந்திருக்காரு. ஐநாம்சா கேபி. ரஜினிகாந்த் சார் மாதிரியே இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. சனி மகாதசை இருப்பு பதினஞ்சு வருடங்கள் நாலு மாதங்கள் ஆறு நாட்கள். இவருடைய லக்ன பாகையை ஆராய்வோம். லக்னப்பாக சிம்ம ராசியில் ஜீரோ ஒன்பது டிகிரி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் சூரியனுடைய மண்டல பிரிவுலையும் சுக்கிரனுடைய சப்புலையும் அமையுது. லக்னப்பாக சூரியனுடைய மண்டலத்தில் அமைவதால் இவர் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன். லக்னா சப்லாடா சுக்கிரன் அமைகிறாரு. சுக்கிரன் கலையுலகத்துக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம். சுக்கிரன் சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிறாரு. லக்னா சப்லாடா வரக்கூடிய சுக்கிரன் எட்டாவது பாவமான மீன ராசியில் பதினஞ்சு டிகிரி நாற்பத்தொம்பது நிமிடங்கள் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. செவ்வாய் கலைத்துறைக்கும் விளையாட்டுத்துறைக்கும் தலைமை பாவமான ஐந்தாவது பாவத்தில் அமர்ந்திருக்காரு. செவ்வாயை பார்ப்போம். செவ்வாய் ஐந்தாவது பாவமான மகர ராசியில் உச்சகதியில் அஞ்சு டிகிரி பதினாலு நிமிடங்கள் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இவருக்கு கலை உலக வெற்றியவும் கார் பந்தயங்களில் வெற்றி வாய்ப்பையும் தந்திருக்குன்னு சொல்லலாம். இவருடைய ஜாதகத்தில் நாலு ஐந்து பத்து பதினொன்று ஆகிய பாவ ஆரம்ப முனைகளுக்கு செவ்வாயே செப்லாடா வராரு. செவ்வாய் விபத்துக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம். ஜாதகர் நிறைய விபத்துகளை சந்திச்சிருக்காரு. கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டல உபமண்டல பிரிவுகளை பார்ப்போம். நவ கிரகங்களும் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய டிகிரி பாகையை அடிப்படையாக கொண்டு கிரக மண்டல அட்டவணையை நடுவில் குறித்திருக்கேன், பார்த்துக்குங்க. மனோகாரகனான சந்திரன் சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனிக்க முடியும். சுக்கிரன் கலைத்துறை, வாகனம் ஆகியவற்றிற்கு அதிபதி. ஜாதகர் கலையார்வம் கொண்டவர், வாகன பிரியர். மோட்டார் ரேசிங்க்கு செவ்வாய் முக்கியமான கிரகம்னு சென்ற பதிவுகளில் பார்த்தோம். செவ்வாயை பார்ப்போம். செவ்வாய் சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. சுக்கிரனை கவனிப்போம். சுக்கிரன் பத்தாம் இட அதிபதியாகி செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. செவ்வாய் ஐந்தாவது பாவத்தில் இருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனு இவரை கலைத்துறையிலையும் விளையாட்டுத்துறையிலையும் பிரபலம் அடைய காரணமாக இருக்கு. கிரக மண்டல குறிகாட்டிகளை கவனிப்போம். லக்னாதிபதியான சூரியன் ஒன்று ஆறு ஏழு ஒன்பது ஆகிய பாவங்களை குறிகாட்டுறாரு. ஒன்று ஆறு ஆகிய குறிகாட்டிகள் இவர் வெற்றிகரமாக வாழ்க்கையை நடத்துவதையும், ஒன்பதாவது பாவ குறிகாட்டி இவர் கலைத்துறைக்கு தலைமை பாவமான ஐந்தாவது பாவத்திற்கு ஐந்தாவது பாவமாக அமைந்து இவருடைய கலைத்துறை வெற்றிக்கு காரணமாக அமையுது. ஐந்தாவது பாவாதிபதியான குரு நாலு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்கிறாரு.
ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்கள் கலைத்துறை வெற்றிக்கு ஏற்ற பாவங்கள். தொழிலை குறிக்கக்கூடிய சுக்கிரனை கவனிப்போம். சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகி ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்கிறாரு. சுக்கிரன் ஆதிபத்தியம் வாயிலா மூணு பத்து பாவங்களையும் குறிகாட்டி வாயிலா ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது பாவங்களையும் சிறப்பாக குறிகாட்டுறாரு. அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ஒரு முக்கிய கிரகமாக விளங்குறாரு. செவ்வாய் நாலு ஐந்து பத்து பதினொன்று வீடுகளின் ஆரம்ப முனைகளுக்கு சப்ளாடா வராரு. செவ்வாய் குறிகாட்டக்கூடிய வீடை பார்ப்போம். செவ்வாய் மூணு எட்டு பத்து ஆகிய பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. செவ்வாயுடைய மூன்றாவது பாவ குறிகாட்டி ஜாதகருடைய தைரியத்தையும் திறன்களையும் குறிக்கும். செவ்வாயுடைய எட்டாவது பாவ குறிகாட்டி இவர் ரிஸ்க் எடுக்கிறதையும் விபத்தில் சிக்குவதையும் குறிக்கும். பத்தாவது பாவ குறிகாட்டி இவருக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அங்கீகாரத்தை குறிக்கும். செவ்வாயுடைய நாலு பதினொன்று குறிகாட்டி இவருக்கு வாகனத்தின் பேரில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை ஆசையை குறிக்கும். நடிகர் அஜித்குமார் அவர்கள் புதன் மகாதசையில் கடுமையான ஒரு விபத்துக்கு ஆளாகி படுத்த படுக்கையாக கிடந்தார். திரைப்பட வாய்ப்பும் இவருக்கு புதன் மகாதசையில் தான் கிடைத்தது. புதன் இவருக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. ரெண்டு பதினொன்று ஆகிய பாவங்கள் வருமானத்தை தூண்டக்கூடிய பாவங்கள். இவருடைய அமராவதி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு புதன் மகாதச சூரிய புத்தியில் வெளியானது. புதன் ரெண்டு எட்டு பதினொன்று ஆகிய பாவங்களுக்கும் சூரியன் லக்னாதிபதியாகி ஒன்று ஆறு ஒன்பது பாவங்களை குறிகாட்டுறதை கவனித்தோம். அஜித்குமார் நடித்த ஆசை திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து புதன் மகாதசையில் செவ்வாய் புத்தியில். செவ்வாய் நாலு ஐந்து பத்து பதினொன்று ஆகிய வீடுகளின் ஆரம்ப முனைகளுக்கு சப்லாடா அமைவதோடு மூணு எட்டு பத்து பதினொன்று ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பிரபலத்தை தேடித்தந்த காதல் கோட்டை திரைப்படம் வெளியான ஆண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புதன் மகாதசையில் ராகு புத்தியில் வெளியானது. புத்திநாதன் ராகு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. அமர்க்களம், வாலி ஆகிய திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு புதன் மகாதச குரு புத்தியில் வெளியானது. புத்திநாதன் குரு இவருக்கு ஐந்தாம் இட அதிபதியாகி ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவ குறிகாட்டிகள் கலைத்துறை வெற்றிக்கு ஏற்ற பாவங்கள். இவருடைய வில்லன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இரண்டு புதன் மகாதச சனி புத்தியில் வெளியானது. புத்திநாதன் சனி ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரெண்டு பாவங்களை குறிகாட்டுறாரு. ஐந்து ஏழு ஒன்பது கலைத்துறை வெற்றிக்கு ஏற்ற பாவங்கள்னு பார்த்தோம். வரலாறு, பில்லா ஆகிய சூப்பர் ஹிட் படங்கள் இவருக்கு கேது மகா தசையில் செவ்வாய் ராகு புத்தியில் ரிலீஸ் ஆச்சு, பெரிய வெற்றியை பெற்றது. செவ்வாய் மூணு பத்து பதினொன்று ஆகிய பாவங்களையும் ராகு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்களையும் குறிக்காட்டுறாங்க. நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுக்கிர மகாதசை ஆரம்பிச்சது. சுக்கிர மகாதசை சுக்கிர புத்தியில் ஃபார்முலா டூ கார் ரேஸில் வெற்றி பெற்றார். தசாநாதன் சுக்கிரன் மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாகி ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. தசாநாதன் சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்கிறதால ஜாதகர் துணிச்சலாக ரேசிங்கில் ஈடுபட்டு வெற்றிகளையும் குவித்து வராரு. மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.